அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, two day serial review Malli Malli சீரியலில் அடுத்தடுத்து என்னென்ன சுவாரஸ்யமான நிகழ்வுகளாக நடக்க போகும் தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலுக்கு முதல் முறை வரையும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு மல்லியை பிடிக்குமா, வெண்பாவை பிடிக்குமா, இல்லை விஜயை பிடிக்குமா, ராஜேஸ்வரியை பிடிக்குமா, இல்லை ரஞ்சிதாவை பிடிக்குமான்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்மளோட மல்லி சீரியலில் சில நல்ல விஷயமும் நடந்துச்சு, சில கெட்ட விஷயமும் நடந்துச்சு. நல்ல விஷயம் என்னென்னா, நம்மளோட வெண்பா குட்டிக்கு முதல் பரிசு கிடச்சி. கெட்ட விஷயம் என்னென்னா, அந்த பேரண்ட்ஸ் மீட்டிங்கில் நம்மளோட விஜய் அசிங்கப்பட்டு வந்ததும் மல்லியும் விஜயும் மறுபடியும் ஒரு பிரிவை சந்தித்ததும் தான் கெட்ட விஷயம்னு நான் சொல்லணும். இதை பயன்படுத்திக்கிட்டு நம்மளோட ராஜேஸ்வரி இதுதான் சமயம்னு சொல்லிட்டு மல்லியை ஆசையாக போட்டு விட்டார். இங்கே கழட்டி கையில் இந்த கருமம் இனிமேல் இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு கழட்டி போட்டுட்டாங்க. மல்லியும் விஜயும் பிரிக்கிறதுக்கான ஒரு அருமையான சான்ஸாக போயிடுச்சு. இதெல்லாம் ஒரு பக்கம் அப்படி இருந்தாலையும் இப்போ நம்மளோட விஜய்க்கு கனடா போகிறதுக்கான ஒரு பெரிய ப்ராஜெக்ட் கிடச்சிருக்கு. அது மட்டும் சக்ஸஸ் ஆகிடுச்சுன்னா அவர் ஃபாரின் போயிட்டு அந்த பிஸ்னஸில் ஹை லெவலில் போயிடுவார் போல். இதனால் வந்து நம்மளோட விஜய் வந்து ஸ்வீட் கொண்டு வந்து அவங்க அக்காவுக்கு கொடுக்கும்போது வெண்பா குட்டி மல்லிக்கும் கொடுன்னு சொல்லிட்டு நம்மளோட மல்லியை விஜய்க்கு முன்னாடியே ராஜேஸ்வரி வச்சு அசிங்கப்படுத்திட்டாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.